அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே எல்லாருக்குமே இந்த ஒரு பதிவு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம மாட்டிகிட்டு இருப்போம். இந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம வெளியில் வந்தால் போதும் அப்படின்ற நிலைமை எல்லாருக்குமே இருக்கும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது, அதாவது உங்களுக்கு கை கொடுத்து உதவ யாருமே இல்லை, இந்த பிரச்சனையிலேருந்து நான் சீக்கிரம் வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நம்பருங்க. இந்த நம்பரை நம்பிக்கையோடு நான் சொல்கிற முறையில் எழுதி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்கும்போது எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலுமே அதுலேருந்து ஈஸியாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். அது என்ன நம்பர் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பணம் மிகவும் முக்கியம். அந்த பணம் வந்து நமக்கு எந்த வழியிலையாவது வராதா அப்படின்னு தான் நம்ம அனைவரும் விருப்பப்படுவோம். நம்ம செய்கிற ஒரு தொழிலை வந்து நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும், இப்போ நீங்கள் ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சேலரியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு, அதாவது இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சாலுமே எப்படியாவது இந்த பணம் எனக்கு கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்ன 14 மணி நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க நான் அந்த வீடியோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அங்கே போய் நீங்கள் பாருங்கள். அதே போல் உங்கள் வீட்டில் வந்து படிக்கிற குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா, அதாவது 10th படிக்கிறவங்க, +2 படிக்கிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்க, இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னு இருக்கிறவங்க அனைவருமே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது அதில் கொடுத்துருக்கிற சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100 மார்க்கு நிச்சயமாக எடுப்பாங்க. அதே போல் மெமரி பவரும் இன்க்ரீஸ் ஆகும். அந்த வீடியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேங்க. இது உங்கள் அனைவருக்குமே ரொம்பவும் தேவைப்பட்டது. நிறைய சகோதரிகள் கேட்டுக்கிட்டதுனால இந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த சூழ்நிலையிலேருந்து நான் வந்து சீக்கிரம் வெளியில் வரணும், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை இந்த முறையில் பயன்படுத்துங்க. ஒரு ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துல ரெட் கலர் பென்னால் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வரைஞ்சிக்கோங்க, முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணத்துக்கு மேலே உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. கீழே இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், மிகவும் அற்புதமான ஏஞ்சல் நம்பர். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலுமே இந்த நம்பரை நீங்கள் பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக அந்த சூழ்நிலையிலிருந்து ஈஸியாக, அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். யாரும் உங்களுக்கு உதவணும்னு அவசியம் கிடையாது. இந்த நம்பர் அந்த வேலையை பார்க்கும். அதனால் இந்த நம்பரை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0, 0 0 0, 4 5 0, 8 8 2. இந்த நம்பரை உங்களுடைய கையில் வாட்சி கட்டுற இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, முக்கோணம் வரைஞ்சி அதுக்கு மேலே உங்களுடைய பேர், இப்போ நான் சொன்ன நம்பரு, அதுக்கு கீழே உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் அந்த ப்ராப்ளம்னு எழுதியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ட்ரையாங்கிள் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் நேம் அப்படின்ற இருக்கிற இடத்துல உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. கீழே நான் சொன்ன நம்பர் இப்போ நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், 0, 0 0 0, 4 5 0, 8 8 2 இந்த நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ப்ராப்ளம்னு எழுதியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல உங்கள் பிரச்சனையை எழுதிக்கோங்க. இப்படி உங்களுடைய பிரச்சனையை எழுதிட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனை என்னவோ இந்த பிரச்சனையை எனக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனதார உங்களுடைய குலதெய்வத்திடமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும் சாயப்பா வராகி அன்னையிடமும் பிரபஞ்சத்திடமும் நீங்கள் வந்து சொல்லி இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனை நிறைவேறிட்டால் எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை முடிஞ்சதுன்னா எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக நீங்கள் இருப்பீங்க அது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு இந்த நம்பரை ஒரு 108 முறை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களால் என்ன முடியலனா ஒரு 10 இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் இந்த நம்பரை சொல்லிவிட்டு உங்களுடைய பிரச்சனையும் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்க போயிடுங்க. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்குமே அது உங்களுடைய பில்லோ கடியில் இருக்கட்டும். டெய்லியுமே நான் சொன்ன இந்த மெத்தடை வந்து உங்களுடைய வாட்சி கட்டுற இடத்துல, இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல சின்னதாக அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் எழுதிடுங்க. அதே போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பில்லோ கடியில் இருக்கிற பேப்பரை எடுத்து அந்த நம்பரை ஒரு 10-15 நிமிஷம் சொல்லி முடிச்சுட்டு நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பேப்பரை மடித்து திருப்பி பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்க போயிடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுடைய பிரார்த்தனை சின்ன சின்ன விஷயமாக இருந்தால் ஒரு 3 மணி நேரத்திலே நடந்துடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கூட போகாதுங்க, அதுக்குள்ளே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிடும். உங்கள் பிரார்த்தனை நிறைவேறினதுக்கப்புறம் அந்த பேப்பரை ஓடுற தண்ணியில் இல்லைன்னா எரித்து நீங்கள் அந்த சாம்பலை வெளியில் வந்து ஊதி விட்டுடுங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எந்த கிழமையில் வேணாலும் இதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு கூட நீங்கள் இதை செய்ய ஆரம்பிக்கலாம். ராவு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்துக்கோங்க. அதுபோல் இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். மாதவிடாய் காலத்திலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். எப்போ வேணாலுமே இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.